இந்த பாட்டுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நெகட்டிவான கமெண்ட் ஏதாவது வந்திருக்கா உங்களுக்கு? இந்த
அதுவும் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு அது பெருசாக தெரியல.
அதை பார்க்கும்போது எப்படி என்ன மாதிரி ஃபீல் ஆகும்? எந்த கமெண்ட் வந்து உங்களை எப்படியும் தோணுதா மக்களுக்கு அப்படின்ற மாதிரி?
இது வந்து விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர்.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியதுன்றார், உன் விசுவாசம் சொல்கிறார்.
ம் ம்
அப்போ இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா விசுவாசம் பகிர்ந்தளிக்கப்படுகிறதுன்னு போட்டிருக்கு.
ம்
அப்போஸ்தலர்கள் அந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவ இடத்துல எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்படியெல்லாம் இருக்குது. யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவங்க வந்து இந்த விசுவாசமே மனதில் உண்டாகணும். ஏன்னா மனம்தான் ஆர்வமுடையதாக இருக்குது.
ம்.
Jesus வே சொல்கிறாரு, நான் அதை தான் கோட் பண்ணுறேன். இப்போ ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு வந்து எந்த பலவீனமும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா?
இருக்குதுன்னா என்னது?
இப்போ இந்த பாடல் இவ்வளவு வைரலாக இருக்குது, ஆனால் இந்த பாடலுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இப்போ நான் சொன்னேன்னா அது எவ்வளோ பெரிய, எனக்கு என்னால் கண் கலங்காமல் இருக்க முடியாது.
இந்த பாடல் வந்து இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது. இந்த பாட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வு இருக்குது.
ஆமாம், 2024 டிசம்பர் அந்த லாஸ்ட்டில் ஒரு திருச்சபையில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே 12 மணி நேரம் துதி ஆராதனை. அந்த இடத்துல தான் போய் இந்த பாடல் பாடுறேன்.
ம்
எப்பவுமே நாங்கள் பாடுவோம். அங்கே போய் பாடும்பொழுது அங்கே உள்ள ஜனங்கள்லாம் உற்சாகமாக பாடி ஆராதிக்கிறாங்க.
ம்
அங்கே இசை வாசித்த அந்த தம்பிங்க தான் என்ன பண்ணுறாங்க, இதை எடுத்து யூடியூப்பில் போடுறாங்க. இது எப்போ நடக்குது?
ம்
2024 டிசம்பரில் நடக்குது.
ம்
அதுக்கப்புறம் ஜனவரி, பிப்ரவரி மாதம் நாங்கள் வந்து வீட்டில் வந்து பாருங்கள் அப்படின்னு ஒரு மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறோம். அதனுடைய ஆண்டு விழான்னு சொல்லிட்டு வெளியில் வச்சோம், சாட்சியும் பாடலும் சொல்லிட்டு.
ம்
பிப்ரவரி 14 அந்த டேட்டில் வச்சுருந்தோம். அந்த டேட்டில் வச்சு நிறைய பேர் வந்தாங்க. நல்லா சுவிசேஷத்தை அறிவித்தோம், எல்லாம் பாடல்லாம் பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்தணும். அது பிப்ரவரி 14ஆம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 23 காலையில் ஒரு திருச்சபைக்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அங்கே போகணும். மாலையில் வந்து நான் சித்தூர் போகணும்.
ம் ம்.
அப்படி இருந்துச்சு. அப்போது நான்
பிஸியாக இருக்குது.
ஆமாம் அந்த பிப்ரவரி 28 வரல எனக்கு மீட்டிங் இருக்குது.
ஆ. ஆமாம் ஆமாம். ம்
அப்போது நான் அந்த மீட்டிங் போகிறதுக்காக அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 23 பிப்ரவரி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா, அப்போ நான் டூ வீலரில் தான் போகிறேன்.
ம்
போகும்பொழுது ரோடு தோண்டி வச்சுருக்கிறாங்க. பைக்கு ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து அவ்வளோ அடி, ஆக்சிடெண்ட்.
ம். ஆக்சிடென்ட்.
சின்ன வயசுலேருந்து எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆபத்து, பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்லாம் எனக்கு நடந்ததே கிடையாது. ஆனால் அவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டு, என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு சுயநினைவே இல்லை.
ம்.
எப்போ நடக்குது இது?
பிப்ரவரி.
பிப்ரவரி.
ம்.
இந்த பாடல் வந்து டிசம்பர் மாதம் தான் நான் ஒரு சபையில் பாடுறேன்.
ஒரு சபையில் பாடியிருக்கீங்க.
அந்த பாடல் தான் யூடியூப்பில் போட்டு அவங்க Trending ஆயிடுச்சு இப்போ.
ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஆனால் அதுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது.
இவ்வளோ பெரிய விபத்து. இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்தே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குது.
அவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டு பிரதர், அவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டு.
அதுதான் அதுதான். ஆ.
முகத்தில் ஃபுல்லாக அடி, மூக்கு கீழே வெட்டிக்கிட்டு மூக்கை தூக்குனா உள்ளே இருக்கிற எலும்பெல்லாம் தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தவடை உடஞ்சிருச்சு, மூக்கு தண்டு உடஞ்சிருச்சு, காதுலேருந்து ரத்தம் வந்திருக்குது, ஹெல்மெட் போட்டிருக்கிறேன், ஹெல்மெட் ஒன்றும் ஆகலை, வண்டிக்கும் ஒன்றும் ஆகலை, ஃபோனுக்கும் ஒன்றும் ஆகலை.
ம். ம். ம்.
எனக்கு முகத்தில் அவ்வளோ அடி, கையில் ஃப்ராக்சர், 2 கையிலையும், முட்டியில் ஃப்ராக்சர், அந்த அளவுக்கு அடி. எப்படி தான் இது நடந்துச்சுன்னு எனக்கு சுயநினைவே இல்லை. ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் 23ஆம் தேதி மதியம் நடந்த அந்த சம்பவம் அவ்வளோ ஈவினிங் வரலும் வீட்டில் அதுக்கப்புறம் கேள்விப்பட்டு தெரிஞ்சு வந்து பார்த்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு ரொம்ப எல்லாருமே சத்தம் போட்டு அழுதுட்டு இருந்திருக்கிறாங்க. 2 மணி நேரம் கிட்ட சுயநினைவே இல்லாத ஒரு நபராக இருந்திருக்கிறேன். அவ்வளோ அடி முகத்தில். டாக்டருங்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, சார் என்ன சார் என்ன சார்? இல்லை, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இசிஜி, அதுக்கப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாமே வந்தால் தான் அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க டாக்டருங்க.
அந்த அளவுக்கு சிவியரான அடி.
ஆமாம், இது எதிர்பார்க்கவே இல்லை. இது நான் அந்த சபையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது மைக் வாங்கி கொடுக்கலான்னு போகிறேன்.
அந்த சபைக்கு நீங்க குடுக்கறதுக்கு போறீங்க.
ஆமாம், ஏன்னா நான் ஏற்கனவே அங்கே போயிருக்கிறேன்.
ஆ.
அந்த மைக்கே ஒரு துரும்பு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ம். ம். ம்.
அது என் மைண்டில் வந்துச்சு, போகிறோம் ஒரு மைக் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது இந்த சம்பவம் நடக்குது.
ம். ம்.
இப்போ இது என்னன்னு சொல்கிறது, பாட்டு வந்து அதுக்கப்புறம் தான் Trending ஆகுது. அவ்வளோ அடிப்பட்டும் ஹாஸ்பிட்டலில் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ டாக்டருங்க சொல்கிறாங்க, இந்த ரிப்போர்ட்லாம் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். இப்போது ஃபேமிலியுடைய மனநிலை எப்படி இருக்கும்? 2 ஹவர்
ஊழியத்தின் மீதே ஒரு ஒரு கேள்வி கேட்கிற அளவுக்கு இருக்கும் இல்லையா? நம்மளுடைய விசுவாசத்த அசைச்சு பார்க்குற மாரி இருக்கும்.
2 ஹவர் கண்டிப்பாக 2 ஹவர் கிட்ட சுயநினைவே இல்லாத நிலை இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறாங்க, எனக்கு கூட தெரியாது.
ம். ம்.
உண்மையாக அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ அடி, வாயில் அடி, பல்லு உடஞ்சிருச்சு, தவடை உடஞ்சிருச்சு, மூக்கு தண்டு உடஞ்சிருச்சு, இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு மாலையில் பார்த்தீங்கன்னா டாக்டருங்க ரிசல்ட்டு சொல்கிறாங்க, காதுலலாம் ரத்தம் வந்திருக்கு பிரதர்.
ம். ம்.
இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சில பேர் காதில் ரத்தம் வந்தால் இது மாதிரிலாம் அடிப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்லாம்.
ம். பிழைக்கிறது கஷ்டம். ஆமாமா.
இது என்னன்னு சொல்கிறது, இதை நான் நினச்சே பார்க்கல.
ம்.
ஏன்னா தொடர்ந்து மீட்டிங் போயிட்டுருந்தேன்.
ம்.
அதில் தான் பிப்ரவரி மாதம் எனக்கு போகும்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் டாக்டருங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும்பொழுது அவங்க ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு, என்ன இவ்வளோ அடிபட்டிருக்கு, நாங்கள் வந்து அவருக்கு தவடை உடஞ்சிருக்கோம், மூக்கு தண்டு உடஞ்சிருக்கோம், கண்டிப்பாக ஃப்ராக்சர் நடந்திருக்கோன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, அந்த ரிப்போர்ட்டில் ஒரு ஃப்ராக்சரும் கிடையாது.
Praise God. ம்.
அதனால் நீங்கள் வந்து இப்போ கூட கூப்பிட்டு போகலான்ற மாதிரி டாக்டரே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செஞ்சாராங்க.
அப்பா! ம். செஞ்சிரு. ம்.
ஏன்னா நான் போனது,
ஊழியத்துக்கு குடுக்கறதுக்கு போறோம்.
நான் ஏற்கனவே போதை பழக்கத்தில் இருந்தவன், கெட்டவனாக இருந்தவன், எப்படியாவது தேவ நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு மனம் திரும்பி இன்றைக்கு இப்படியெல்லாம் ஊழியத்துக்கு போகும்பொழுது அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அதுவும் இந்த வருஷத்தில் இப்படி நடந்ததை நீங்கள் இப்போ எப்படி யோசிக்கிறீங்க?
ம். ம். நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த பாடல் பார்க்குறோம், உங்களை பார்க்குறோம். ஆனால் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச, கர்த்தருக்கு மட்டும் தெரிஞ்ச, உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் தெரிஞ்ச இவ்வளோ பெரிய ஒரு இது.
இப்போ இதை மக்கள் என்ன யோசிப்பாங்க? இந்த வலி வேதனைகள்லாம் வந்து, ஏன்னா உடல் பலவீனமற்றது, சின்ன அடிப்பட்டால் ரத்தம் வரும், கீழே விழுந்தால் ரத்தம் வரும், உடையும்.
நிச்சயமா, நிச்சயம்.
அப்படி தான் Jesus வே சொல்கிறாரு, உடல் பலவீனமற்றது, ஆனால் ஆவி உற்சாகமாக இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மனது உற்சாகமாக இருக்கணும். அது ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை எப்போ விசுவாசிக்க ஆரம்பிச்சோனோ, அதை தான் பவுல் சொல்கிறாரு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
இது உங்களால் உண்டான.
இப்போ ரட்சிப்பே விசுவாசத்தின் அடிப்படையில் தான் வருது.
ம். ஆமேன், ஆமேன்.
தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நம்பும் பொழுது தான் அந்த ரட்சிப்பு உண்டாகுது.
ம்.
அந்த ரட்சிப்பு என்னால் கிடையாது, தேவனால் உண்டாகுது.
நிச்சயமா.
அதனால தான் தேவனால் உண்டான ஈவு.
ஈவு.
இப்போ துவக்க காலங்கள்லேருந்து எனக்கு கொஞ்சம் விசுவாசிக்கணும். ஏன்னா வேத வசனங்கள்லாம் அப்படி தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆமேன். ம்.
கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை இருந்தால் அதையே பேசுங்க.
புறப்பட வேண்டாம். ம்.
இப்போ இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பக்தி விருத்தி தான்.
ஆமேன். ம்.
இதில் வந்து வசனம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சிலர் சொல்கிறாங்க. வசனத்தையே பாடுறது வேற, வசனத்தின் அடிப்படையில் பாடுறது வேற.
ம். இல்லை, இவ்வளோ பெரிய மேன்மையை கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார்ல முன்னாடியே. டிசம்பரே இது வந்து நம்ம பாடிட்டோம்.
பாடியாச்சு,
இதுக்கப்புறம் நடக்கிற ஒரு காரியத்துக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய ஒரு ஃபேம் கிரியேட் ஆகுது. ஆண்டவர் வந்து பிரசித்திப்படுத்துகிறார் உங்கள் பேரை.
படுத்துறாரு.
அந்த அளவுக்கு வந்து கர்த்தர் வந்து ஏற்கனவே உங்களுக்காக ஒரு ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு காரியத்தையுமே வந்து பிசாசு தொடுறதுக்கு அனுமதிச்சிருக்கிறார், நம்மளுடைய விசுவாசத்தை இன்னும் உறுதிப்படுத்துறதுக்கு, இல்லைங்களா?
அதுக்கு இடையில தான் அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் பிரதர்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் வசனம் சொல்லுது, ஆபத்தில் நான் அவனோடு இருந்து. அப்போ ஆபத்து வராதுன்னு சொல்ல முடியுங்களா?
சொல்லவே முடியாது, கூட இருக்கிறார் சொல்ல முடியாது.
மருத்துவம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? கர்த்தரை பாடினா சக்கரை வராதா?
<laughs>
எங்கள் விசுவாச அறிக்கைன்னா என்ன? இப்படி தான் ஆண்டவர் என்ன மோல்டு பண்ணியிருக்கிறாரு, இப்படி தான் அவரை என்னை பார்க்க வச்சிருக்கிறாரு.
ம்.
நான் ஆண்டவர் அப்படி தான் பார்க்குறேன்.